ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு 7 நாட்களுக்கான தினப்பலன் விருச்சிக லக்னத்திற்கு ஜூலை 26 முதல் ஆகஸ்ட் 1 வரை. முதல் நாளான ஜூலை 26 சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம், மதியம் 3:51 வரை. விருச்சிகத்திற்கு பாக்கியஸ்தானம் கடகராசி 9ஆம் இடம். அங்கே சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. புதனும் அங்கேயே இருக்கார். புதன் கிரகம் புதனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருந்து 9ஆம் இடத்தை பலமாக செய்கிறார். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டது, ஒரு பிரயாணங்கள், தீர்த்த யாத்திரை, குரு தரிசனம், குரு கடாட்சம், பெரியவர்களின் ஆசீர்வாதம், வழிகாட்டுதல், மேல் படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, இது அத்தனைக்கும் கமிஷன் வகை, ஒரு ட்ரஸ்ட்டில் வேலை பார்க்குறோம், ட்ரஸ்ட்டு சார்ந்த விஷயங்கள், ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இரண்டாவது திருமணம், நமக்கு பிரியமானவர்களோடு பழகுதல், இது எல்லாமே நமக்கு பாக்கியமாக நடக்கும். பாக்கியஸ்தானம்னு பேர். அதனால் இன்றைக்கி மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு சிறப்பான நன்மைகள் இருக்கிறது. உற்பத்தி சார்ந்த பணிகளுக்கு அவ்வளவு சிறப்பில்லை என்றாலும் மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். இந்த ஆயில்யம் நட்சத்திரம் என்பது மதியம் 3:51, அதற்கு மேலே மக நட்சத்திரம். சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே வந்துடுறார். நமக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மகன் நட்சத்திரத்தின் அதிபதியான கேதுவும் 10ஆம் வீட்டிலேயே இருக்கிறாரு. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கும் நமக்கு இந்த மாதிரி கரஸ்பாண்டன்ஸ் ஒர்க், அதாவது தகவல் தொடர்பு மற்றும் மார்க்கெட்டிங், கேன்வாசிங், புதிய நபர்களை சந்தித்தல், இது போன்ற ஒரு அமைப்புகள் இன்றைக்கி இருக்குது. சொல்லித்தர்ற விஷயங்கள், அதாவது ஒரு குரு மாதிரி இருந்து வழிகாட்டுறது, அதுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். திருமண சம்மந்தப்பட்ட காரியங்கள், கோவிலுக்கு போகிறது, குலதெய்வம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு ஆதாயமாக விளங்கக்கூடிய அமைப்பு. மாலை 4:22 வரைக்கும் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை, அதாவது ஜூலை 27 4:22 வரைக்கும் இந்த மக நட்சத்திரம். அதுக்கு மேலே பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரமும் சிம்ம ராசியில் இருக்கிற நட்சத்திரம் தான். அதில் தான் கேது போய்கிட்டு இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் இன்றைக்கி படபடப்பு பரபரப்பு இருக்கும். இந்த மாலை 4:22க்கு மேலே யாருக்கெல்லாம் சுக்கிரன் கெட்ட கிரகமாக வருதோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வாகனம் சம்மந்தப்பட்டதுலையோ, பெண்கள் விஷயம் சம்மந்தப்பட்டதுலையோ, ஆண் பெண் உறவு சம்மந்தப்பட்டதுலையோ, பொருட்கள் ஆபரணங்கள் குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டதுலையோ ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாகும். ஹெல்த் ரீதியாகவும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இந்த பூர நட்சத்திரம் என்பது திங்கட்கிழமை மாலை 5:34 வரைக்கும் இருக்குது. அதாவது ஜூலை 28 வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கணும். 8ஆம் இடத்துல கிரகம் இருக்கிறது நல்லா இல்லை. இப்போ நமக்கு 8ல் குரு வேறு இருக்கார், 8ல் சுக்கிரனும் இருக்கார். அதே மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் 8ஆம் இடத்துல இருக்கிற குருவும் பரிவர்த்தனையில் வேறு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும். அதாவது உறவுகள் ஆரோக்கியம் மெயினாக அதில் மட்டும் இந்த 8ஆம் இடம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். சரி, இந்த பூர நட்சத்திரம் முடிகிறது மாலை 5:34. அதுக்கு பிறகு உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு கன்னிராசிக்கு. சூரியனுடைய நட்சத்திரம் தான் உத்தரன். சூரியன் பாக்கியஸ்தானத்திலேயே இருக்கார். சூரியன் வந்து சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கும் வந்து நமக்கு மேம்போக்கான பலன்கள், அதாவது உறவுகள் சார்ந்த நன்மைகள், மூளை உழைப்பு, சூப்பர்வைசிங் பண்ணுறது, மேனேஜ்மெண்ட்டு, மார்க்கெட்டிங் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தான். அதாவது அரசியல் தொடர்பு, பெரிய மனிதர்கள் தொடர்பு, பூர்வீக சம்மந்தப்பட்ட கோயில் தொடர்பு, இதெல்லாம் வந்து இன்றைக்கி சாதகமாக நடக்கக்கூடியது. செவ்வாய்க்கிழமை வந்து ஜூலை 29ஆம் தேதி இரவு 7:26க்கு இந்த உத்தரம் முடிஞ்சு அஸ்த நட்சத்திரம் தொடங்குகிறது. லாபஸ்தானத்தில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரமாகவே இயங்கக்கூடிய அமைப்பு. அதனால் இன்றைக்கும் நல்ல ஒரு உறவுகள் சம்மந்தப்பட்டது, திருவிழா சம்மந்தப்பட்டது, நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, கோயிலுக்கு போகிறது மற்றும் இறை வழிபாடு, மெடிடேஷன் பண்ணுறது, வெளிநாடு தொடர்புகள் பற்றி பேசுகிறது, ஆராய்ச்சி கல்வி பற்றி பேசுகிறது, அத்தனைக்கும் சிறப்பாக இருக்கிறது. IT line, communication line, marketing line, commission வகை இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை தரும். அஸ்த நட்சத்திரம் என்பது ஒரு கை வடிவம் சிம்பாலிக்காக காட்டுறது. அதனால் இந்த அமைப்பு வந்து ஆழ்ந்த ஞானத்தை உணர்த்துவது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை, அன்பை போதிப்பது. ஜூலை 30ஆம் தேதி புதன்கிழமை மாலை, அதாவது இரவு 9:52 வரைக்குமே அந்த அஸ்த நட்சத்திரம் தான். அதனால் புதன்கிழமை முழுக்கவே அஸ்தம் நமக்கு வேலை செய்து, லாபஸ்தானத்தில் சந்திரன், பொழுதுபோக்கு அம்சங்கள், என்டர்டெயின்மெண்ட்டு மற்றும் குழந்தைகள் குதூகலம், குழந்தைகளுக்கான திருமண நிகழ்வுகள், நமக்கான சுப நிகழ்ச்சிகள் அத்தனைக்குமே சிறப்பாக இருக்கிறது. கலை தொடர்பான பயணங்கள், கலை தொடர்பான வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு தங்களுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு சிறந்த நாளாக இருக்கிறது. ஜூலை 31 வியாழக்கிழமை சித்திரை நட்சத்திரம். 2 பாதம் கன்னிராசியில் இருக்குது, 2 பாதம் துலா ராசியில் இருக்குது. செவ்வாயை போல் செயல்படக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய பலத்தை எப்படி தருது? அதே லாபஸ்தானத்தில் கன்னிராசியில் செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இதுவும் எதிர்பார்த்த நல்ல பலன்கள், எதிர்பார்த்த உறவுகள், எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் வேலை செய்யும். இருந்தாலும் குருவனுடைய தொடர்பு, 8ஆம் இடத்தில் இருக்கிற குருவனுடைய தொடர்பு செவ்வாய்க்கு ஏற்படுகின்ற காரணத்தினால் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது நம்ம ஷார்ட் டேர்மில் என்னெல்லாம் நினச்சி நம்ம வேலை செஞ்சோமோ அதை மட்டும் எதிர்பார்க்கணும். அதீதமான கற்பனையோ அதீதமான எதிர்பார்ப்புகளோ இருந்தால் ஏமாற்றமும் மிஞ்சும். ஏன்னா 8ல் அட்டம குருங்கிறது டிசப்பாயின்மெண்ட் கொடுக்குறவருங்கிறதையும் புரிஞ்சிக்கணும். மறுநாள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிறக்குது, வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், துலா ராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு லாபஸ்தானத்தில். இப்போ ராகுவை போல் இன்றைக்கி பலன் நடக்கும். ராகுவும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்காங்க. 3ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல குரு, குருவோட நட்சத்திரத்தில் ராகு, ராகுவோட நட்சத்திரத்தில் குரு, ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால நமக்கு 8 4 8 அப்படிங்கிற மாதிரி வேலை செய்யுது இன்றைக்கி. 4ஆம் இடம் 8ஆம் இடம் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஒரு ட்ரேடிங் பண்ணுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, பில்டிங் சம்மந்தப்பட்டது மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸு சம்மந்தப்பட்டது, பிரம்மாண்டமாக பெரிய பெரிய பல்காக அனுப்பக்கூடிய விஷயங்கள், ப்ராடக்ட்ஸ், ஸோ அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த ராகுனுடைய நட்சத்திரம் இன்றைய முழுக்கம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே குரு ராகு சாரமாற்றம்னு சொல்லி பதிவுகள் போட்டிருக்கோம். அது விருச்சிக லக்ன பதிவில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. 4ஆம் இடம் 8ஆம் இடம் என்பது கெட்ட பாவங்கள். இதில் ராகு குரு பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை, நமக்கு ராகு திசா புத்தி குரு திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது சிரமங்களை கொடுக்கும். அதாவது 8ஆம் இடம் அப்படின்னாலே கஷ்ட நஷ்டம் அப்படின்னு அர்த்தம். உறவுகளில் பிரிவு, வம்பு வழக்குன்னு அர்த்தம். அதையெல்லாம் கொஞ்சம் பரிசீலனை பண்ணிக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.